உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஒரு போதும் ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கலங்க கூடாது. நல்லா கவனிச்சுங்க. அப்போ தேவன் யார் மீது அன்பு வச்சிருக்கிறார்னா பலவீனமுள்ள பாத்திரங்கள். யாருங்க? பலவீனமுள்ள பாத்திரங்கள், அற்பமாக பாக்குறவங்க, ஒதுக்கப்படுகிறவங்க, நம்ம மேலதான் கர்த்தருடைய கவனம் செலுத்தப்படுது. யார் மேல செலுத்தப்படுதுங்க? நம்மளதான் கர்த்தர் நேசிக்கிறார் இல்லையா? அப்போ ஒருவேளை யாருக்குமே தகுதி இல்லை, யாருக்குமே நான் பயனற்ற இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா அந்த ஃபீலை விட்டு வெளியே வந்துருங்க. மனுஷனுக்கு பயப்படுறதுக்காக கர்த்தர் நம்மளை எடுக்கல, மனுஷன் பார்த்து நம்மளை பாராட்டுறதுக்காக கர்த்தர் நம்மளை என்ன பண்ணல, தெரிந்து கொள்ளல. இல்லையா? அவருக்கு பயன்பட தான் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். யாருக்குங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீ நானும் பயப்படக்கூடிய அந்த பயன்பாட்டுக்கு தான் கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இப்ப இவன் பெரிய பாருங்க, அது எல்லாம் முடிச்சுட்டாரு. அங்க சொல்றாரு பாருங்க பன்னிரெண்டாவது வசனத்துல,
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடனே இருக்கிறார்.
ஆஹ் உம் பராக்கிரமசாலியே. என்ன சாலியாங்க? பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லி பாருங்க. பக்கத்துல கைப்பிடிச்சு, நீங்க யாரு? நீங்க யாருங்க? ஏன்னா இவன் எதனால இந்த வார்த்தை சொல்றாரு?
அவர் பலவீனன் பலவீனம் சொன்னார்.
அது அப்பெல்லாம் பலவீனம் சொல்ல, நல்லாதான் பைபிள் படிக்கணும்ன்றது. அவன் எதனால கர்த்தர் அந்த தேவத்தூதன் அந்த வார்த்தை சொல்றான்? மீதியான் கையில இருக்கக்கூடிய அந்த கோதுமையை காப்பாற்றுவதற்காக களத்துல போய் தைரியமா நின்னான். எதுல போய் நின்னா? ஜெபிக்கிற பிள்ளைங்க எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் பிரச்சனை கண்டு பயப்படவே மாட்டாங்க. எதை கண்டு பயப்பட மாட்டாங்க? அன்னைக்குதான் அதிகமா ஜெபிப்பாங்க. அன்னைக்குதான் அதிகமா ஜெபிப்பாங்க இல்லையா? நான் எப்போ சொல்ல, அன்னைக்குதான் நம்ம என்ன பண்ணோம், சிக்கன் பிரியாணி வாங்கி நல்லா லெக் பீஸை கடிச்சு நல்லா சாப்பிட்டு சாத்தானுக்கு ஒரு டாட்டா சொல்லி அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்றோம். எப்படி சொல்லுங்க? நம்முடைய வைராகிய ஜெபம். அப்போ அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்தா கர்த்தர் சொல்லுகிறார், நீ யாரு? ரொம்ப பலசாலிடா. நீ யாரு? பலசாலி. யாரு கூட இருக்கிறாரா? கர்த்தர் கூட இருந்தா நம்ம பலசாலி தானே. கர்த்தர் நம்ம கூட இருந்தா பலசாலி தானே. கர்த்தர் செய்த அற்புதத்தை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வெறும் கல்லை கொண்டு யார வீழ்த்தலாம்?
கல்லை கொண்டு யார்? இப்படிதான் நம்ம என்ன பண்ண, கதை கேட்கும் போது என்ன பண்றோம், எதையா ஒண்ணு சொல்லிடுவோம். அப்ப வெறும் ஒரு கூழாங்கல்ல வச்சு அவன் என்ன பண்றான், சாதிச்சுட்டு. அப்ப நமக்கு ஆண்டவர் எதை எடுத்து காட்டுறாரு? இந்த பிரச்சனை கண்டு நீ என்ன பண்ணாத, பயப்படாத. எப்ப நீங்க பிரச்சனையை பக்கத்துல வச்சா அது என்ன பண்ணாது, உங்களை விடாது. கொஞ்சம் தூரம் வச்சிருங்களேன், அது உங்ககிட்டயே வர போறதில்ல. அப்ப இவன் தேவட்டு தேவனுக்கு பயங்கர டப்பு கொடுத்தான். நம்ம நம்மளாம் இந்த மாதிரி என்னைக்கா ஜெபம் பண்ணியிருக்கிறோமா? நம்ம ஊழியக்காரர் சொல்லுவாங்க, ஏன்டா ஆண்டவரை சோதிக்காத, அவர்கிட்ட நீ கேள்வி கேட்காத, அவர் உன்னை கண்ணு இது பண்றாரு, படுக்க வச்சுறாரு, அடுக்க வச்சுறாரு அப்படிதான் சொன்னாங்க. அப்படிலாம் கிடையாது. அப்பாட்ட கேள்வி கேட்க கேட்க தான் ஞானமே பிறக்கும். அப்பாட்ட கேள்வி கேட்டாதான் உனக்குள்ள ஆண்டவர் ரொம்ப இடைப்பட்டு பேசுவார். அல்ல இல்லையா? எப்போ வந்து அந்த அந்த காரியம் தான் நீங்க வருங்க. அல்ல இல்லையா? நான் கூட எப்போ பாத்தீங்கன்னா, என் காரணம்னா நான் அவரை நம்புற, மனுஷனை நம்புறது கிடையாது. அல்ல இல்லையா? இப்ப என்ன அழைச்சிட்டாருன்னா கைவிட மாட்டார், உங்களை தெரிஞ்சுக்கிட்டாருன்னா கையே விட மாட்டாரு. அங்க கைவிடப்படுகுதுன்னா உன் நம்பிக்கை விசுவாசம் தளர்ந்து போகும்போதுதான், உன் நம்பிக்கை விசுவாசம் தளர்ந்து போகும்போதுதான் கர்த்தர் என்ன பண்ணாருங்க, சற்று தூரம் நிப்பாரு. ஆனாலும் என்ன பண்ணாரு, முழுமையா விட்டு விலக மாட்டார். இந்த மனுஷன் ஆண்டவர்கிட்ட என்னென்னலாம் நமக்கு ஒரு மைண்ட்ல வச்சுக்கணும் இல்லையா? சண்டை போடும் போதெல்லாம் ஒரு என்ன கேள்வி கேட்கலாம் லிஸ்ட் போட்டு வச்சிருப்பீங்க இல்லையா? லிஸ்ட் போடுவீங்களா? வீட்டுக்காரர் திட்டுவா, அன்னைக்கு திட்டினாரு, இன்னைக்கு திட்டினாரு, அதை திட்டினாரு, இதை திட்டினாலும் வச்சு மொத்தமா என்ன பண்ணுவோம், ஆஹ் அந்த சண்டை வரும்போது வச்சு செய்வோமா இல்லையா? அப்ப நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கணும், நம்ம என்னெல்லாம் வச்சோமோ அதெல்லாம் என்ன பண்ணோம், வச்சுட்டு ஒரு நாள் மொத்தமா போய் முட்டி போட்டு நின்னீங்கன்னா அவர் கரெக்டான பதில கொடுக்கலாம். இல்லையா? ஏன்னா பேசுகிற தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறோம், வேற யாரையும் நம்ம என்ன பண்ணலங்க, ஆராதிக்கல. அங்கு சொல்லப்படுது பாருங்க, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறாரா?
இருக்கிறார். அப்பொழுது அவனை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்?
ஆ ஆ என் ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா ஆ
கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்களை எல்லாம் அற்புதங்கள் எல்லாம் எங்கே?
ஆ எங்கே?
இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானின் கையில் எங்களை ஒப்புக் கொடுத்தாரே என்றான்.
ம் கவனிங்க, என்ன கேள்வி கேட்கிறான் அவன்?
எங்களோடு இருந்தா ஏன் இதெல்லாம் நடக்குது?
கர்த்தர் எங்களோடு கூட இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்குது? அல்லேலூயா. இப்ப அவனுடைய கேள்வி எப்படி இருக்குதுங்க? எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அற்புதங்களெல்லாம் எங்க, அற்புதங்களா எங்கன்னு கேக்குறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா கவனிச்சு பாருங்க. எகிப்திலிருந்து கொண்டு வந்து எங்கள் பிதாக்கள் செய்த அற்புதம். இப்ப இவனுக்கு தெரியுது ஏன் ஆண்டவர் வித்து போட்டார், எதனால வித்து போட்டாரு? கர்த்தருக்கு விரோதமாக கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளாமல் போனனால்தான் கர்த்தர் என்ன பண்றாரு, வித்து போடுறாரு. நம்மள சாதாரணமா எதுக்குங்க அவர் நம்மளை ஒன்னத்த பிசாசு கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கணும்?
அவருக்கு என்ன இதா பிசாசுகிட்ட இருந்து மீட்ட பிறகு நீ பிசாசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் என்ன பண்றாரு, கொஞ்சம் பிசாசு கூட வாழ்ந்துட்டு வாப்பா, யாரோட வாழ்ந்துட்டு வா, கொஞ்சம் பிசாசு கிட்ட போ. அப்பதான் அவன் என்ன பண்ணுவான், நான் பெருசா இல்ல அவன் பெருசா உனக்கு தெரியும். நீ என்ன பண்ணுவது, என் பக்கம் வந்த பிறகு என்ன பண்ணிடுற, என்ன ஆகா ஓகா அலையிலே ஆமே ஆமே ஆமேன்னு சொல்ற. அங்க போன இந்த ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், அந்த ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், சரி அவன் கூட கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு வா. யார் கூட? அவன் கூட வாழ்ந்தாதான் தெரியும் எது நல்லது எது கெட்டது. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் எப்போது நம்ம கைவிடப்படுகிறோம் என்று சொன்னால் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை மீறி நிற்கும் போது. யாருடைய நியாயப்பிரமாணத்தை? கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை. அப்படின்னா நம்ம நினைக்கிற கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் என்ன? உலகத்திலே மிகப்பெரிய பாவம் எது தெரியுமா? நீ பைபிளை வாசிக்காத இருக்கணும். எதுங்க? பைபிளை நீ வாசிக்கலன்னா யாரு பாவிலோ? பேதுரு சொல்லுவான், பாவிலோ நீங்களா யாரு சொல்லுங்க. அற்புதம் ஒரு ஊழியக்காரர் மூலமாக நிறைய நடக்காதுங்க, வசனத்து மூலம் தான் அற்புதமே நடக்கும். எது மூலமாக? வசனத்து மூலம் தான். நீ எந்த அளவுக்கு வசனத்தோடு நீ இடைபடுகிறாயோ அப்போதான் ஆண்டவர் என்ன பண்ணாருங்க, ஊழியரை கொண்டே உங்ககிட்ட பேசுவார். நீ வசனம் இல்லாம நீ இப்ப எந்த இடத்துல போய் உட்கார்ந்தாலும் உன் செவிக்குள்ள போக அந்த நேரம் அந்த அரை மணி நேரம் ரசிச்சுட்டு ஆமீன் அருளியா கை தட்டுவார். அப்புறம் கீழே இறங்கி வந்துட்டு இப்ப வெளியே பண்ணு கேட்டீங்க, இன்னைக்கு என்ன பிரசங்கம் பண்ணார் ஐயா? அப்ப நீ பைபிள தான் வாழ்க்கை என்னதுங்க, நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்க தீர்க்க தரிசனம் இது பரிசுத்த வேதாங்க தான் இல்லையா? ஒரு நாளைக்கு ரெண்டு அதிகாரமா என்ன பண்ணோம், வாசிக்கணும். பிள்ளைகளையும் வாசிக்க வைக்கணும். நம்முடைய தலைமுறைகளை நீங்க இதை தான் கற்றுக் கொடுக்கணும். எதை கற்றுக் கொடுக்கணும்? நீ அவனுக்கு போயிட்டு எக்ஸசைஸ் கற்றுக் கொடுக்குறியோ, கல்வி, நீ கல்விலாம் என்ன வேணா கொடுத்துருப்போம், அது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவன் போய் உட்கார்ந்தாங்க இந்த பைபிளை படிச்சாலே அவன் என்னென்ன டிகிரி வாங்கணுமோ கத்து வாங்க வச்சிருவாரு. பைபிள் படிக்காத வரைக்கும் நீ என்ன பண்ணா பல டியூஷன் போட்டுட்டு தான் இருக்கணும் இல்ல இல்லையா? என்ன செய்யணுங்க, உங்க பிள்ளைகளை பைபிளை நீங்க படிக்க வச்சு பாருங்களேன். அடுத்து என்ன, பைபிள் அந்த வசனம் அப்படித்தான் சொல்லுது, ஞானத்தில் குறையுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவன் சம்பூர்ணமாக கொடுப்பேன்னு சொல்றாரு இல்லையா? நீங்க ஏசாயா ஐம்பதாம் அதிகாரத்துல நான்காவது வசனத்தை வாசித்து பாருங்களேன். ஆஹ்
நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை
என்ன நாவ தருவாருங்க? கல்விமான் நாவுகளை தந்தருவா. அதுல இன்னொரு நல்ல இம்பார்ட்டன்டா நீங்க கவனிக்கணும் அந்த வார்த்தையை. ஆஹ் வாசிங்க.
காலைதோறும் என்னை எழுப்புகிறார்.
எப்படி எழுப்பாராங்க? எப்படி எழுப்பாரா? நீ எழுப்ப வேண்டிய அவசியமே கிடையாது. டே ஏந்திரா, டே ஸ்கூல் டைம் ஆச்சுடா, டே படிக்கணும்டா, டே பாடம் படிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண வேண்டியது இல்ல. எதை படிச்சா? எதை படிச்சா? பைபிளை படிச்சா கல்விமானுடைய நாவுகள் திறக்கப்படும். காலையில எழுந்து என்ன பண்ணுவாரா? எழுப்பி ஆ வாசிங்க,
கற்றுக் கொடுக்கிறவர்களைப் போல
கற்றுக் கொடுக்கிறவரை போல நான் கேட்கும்படி.
நான் கேட்கும்படி கவனித்து செய்கிறார்.
ஆமென். என்ன இவ தெரியுதுங்களா? இதை படிச்சா இதெல்லாம் கிடைக்கும். இதுல இன்னும் ரெண்டு வசனம் கூட இருக்குது. படிக்கிற பெற்றோர்கள் உங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபிச்சு அந்த பிள்ளைங்களை அந்த பைபிள்ல கொண்டு வாங்க. நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
ஞானி இருதயம் அவன் வாய்க்கு அறிவை ஊட்டும், அவன் உதடுகளுக்கு அது மேன்மேலும் கல்வியை கொடுக்கும்.
ஆ ஆ ஆ இருபத்தொன்னு வாசிங்கம்மா.
இருதயத்தில் ஞானம் விவேகி எனப்படும், உதடுகளின் மதுரம் கல்வியை பெருகப்பண்ணும்.
இருதயத்தில் ஞானம் உள்ளவன் ஆ உதடுகள் ஆ கல்வியை. பைபிள்ல நிறைய படிக்கிற பிள்ளைகளுக்கான வேத வசனங்கள் நிறைய இருக்குது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்ம தலைமுறை நம்மளால மாத்த முயற்சிக்கணும். யார மத்தவங்களை போற பின்னாடியே நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணியே போகக்கூடாது. என் பிள்ளைகளை நான் என்ன பண்ணணும், பைபிளை படிக்க வச்சு என் பிள்ளைகளை சாதிக்கணும் இல்லையா? நிறைய பேர் சாட்சி சொல்லும் போது கேட்பாங்க, எக்ஸாம் எழுத போகணும்னு நினைச்சேன், படிக்கணும்னு நினைச்சேன், ஆனா என்ன பண்ணேன், படிக்காம போய் எக்ஸாம்ல ஜெயிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. காரணம் கேட்டீங்கன்னா அவங்களாம் யாரா இருந்திருப்பாங்க, பைபிளை படிச்சு ஜெபிச்சவர்களா இருந்திருப்பாங்க இல்லையா? அப்போ இன்னைக்கு நீங்க அதுக்குதான் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா?